அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக நம்ம கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் சார் அவரோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் குவிகிறாங்க. காலையில், மத்தியானம், நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ரீசெண்டாக நம்ம எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல போய் ஒரு சீனை போட்டு வந்தார். ஸோ அவர் எவ்வளோ சீனை போட்டார்லாம் நம்ம நேற்று வீடியோவில் பேசணும் அதை பற்றி. ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் அவர்களை வீடை சுற்றி திமுக கட்சியிலேருந்து நிறைய பேர், அதிமுக கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து இணைஞ்சு இணைஞ்சு போயிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து மாவட்ட செயலாளரை ரிசைன் பண்ணிட்டு நம்ம கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் எல்லாருக்குமே நம்ம கட்சி துண்டை போட்டு வரவேற்றிருக்காரு. கிட்டத்தட்ட நிறைய பேர் அவர் நம்ம கட்சியில் சேர்ந்து 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அவரை தேடி வந்திருக்காங்க. அவர் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கார். ரீசெண்டாக கூட நம்ம கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தெல்லாம் சந்தித்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா கட்சியும் சேர்ந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பிளான் போட போகிறாங்க. செங்கோட்டையன் அவர்களை தோக்கடிக்கணும்னா திமுகவுக்கு அவர் எதிரியாயிட்டாரு, அதிமுகவுக்கு எதிரியாயிட்டாரு. ஸோ நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேணாம், அது ஒரு திமுகவோட பி டீம்னே வச்சுக்கோங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை எப்படி தோக்கடிக்கிறது? ஸோ ஒரு அதிசயம் கூட நடக்கலாம். திமுகவும் அதிமுகவும் கை கோர்க்க கூட வாய்ப்பு இருக்குது. காரணம் விஜய். இதெல்லாம் நம்ம உஷாராக தான் இருக்கணும். மழையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம தோழர்கள் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு பிக் சல்யூட் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ உங்கள் ஏரியாவில் எந்தெந்த இடத்துல தண்ணி ஏறி இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதெல்லாம் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். ஸோ இன்ஸ்டாகிராமில் வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் சொல்லி என்னோடய ப்ரொஃபைல் இருக்குது, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் நிறைய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் போடுறேன். அங்கேயும் நிறைய மெசேஜ் எல்லாம் அனுப்புங்க. ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் அங்கேயும் மெசேஜ் அனுப்புங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1,30,000 சப்ஸ்கிரைபர் தாண்டி நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருப்போம்.